தனுஷ் நடிப்புல வெளியான தேரே இஸ்க் மெயின் திரைப்படம் உலகம் முழுவதும் நூத்தி பதினெட்டு கோடிக்கு மேல் வசூல் செஞ்சிருக்கு. அருண் விஜய் நடிக்கிற ரெட்டத்தல படத்துல இருந்து நியூ போஸ்டர் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்தை டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் ரிலீஸ் பண்றாங்க. கார்த்திக் நடிக்கிற வா வாத்தியா திரைப்படம் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்துல இருந்து நியூ போஸ்டர் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அங்கமால் திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. கோழிப்பண்ணை சென்னை திரைப்படத்துல ஹீரோ நடிச்சு ஏகா நடிக்கிற புது படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன் நடிக்கிற கொஞ்ச நாள் பொறு தலைவர் திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு தியேட்டர்ல. மம்புட்டியும் விநாயகம் நடிக்கிற களம் காவல் திரைப்படம் இன்னைக்கு வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த படம் தமிழ்ல ரிலீஸ் ஆகல, மலையாளத்துல மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு வெளியாகும் சொன்ன அகண்டா டூ திரைப்படம் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த படம் ரிலீஸ் ஆகல. மாண்புமிகு பறை படத்துல இருந்து ட்ரெய்லர் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அஸ்வின் நடிக்கிற தூள்பேட்டை படத்தை வந்து ஆகா ஓடிடில ரிலீஸ் பண்ணிருக்காங்க இன்னைக்கு. சித்தார்த் பசுபதி நடிக்கிற குற்றம் புரிந்தவன் வெப் சீரிஸ் சோனி லிவ்ல பிரீமியர் பண்ணிருக்காங்க. மோகன்லால் மகன் பிரணவ் மோகன்லால் நடிக்கிற திஸ்லேரே திரைப்படம் இன்னைக்கு ஹாட்ஸ்டார்ல பிரீமியர் பண்ணிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனா நடிச்ச கேர்ள் ஃப்ரெண்ட் திரைப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ்ல இன்னைக்கு பிரீமியர் பண்றாங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல ஸ்டீஃபன்கிற ஒரு திரைப்படத்தை இன்னைக்கு பிரீமியர் பண்றாங்க. சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன், ஜெயரவி, அதர்வா நடிக்கிற பராசக்தி படத்தோட ஆடியோ லான்ச் ஜனவரி நாலாம் தேதி நடத்துறாங்க.